அதிகாலை துயிலெழுந்து ஆண்டவரின் பாதம் பணிந்து.
சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. கேமரூன் என்ற குழந்தை குறித்த நாளுக்கு ஆறு வாரங்களுக்கு முன்னதாகவே பிறந்து விட்டான். எடை குறைவோடு உயிருக்கும் ஆபத்திருந்தபடியால் இரண்டு வாரங்கள் மருத்துவமனையின் புதிதாக பிறந்த குழந்தைகள் வார்டில் இருக்க வேண்டியதாயிற்று. அவனுக்கிருந்த பெரிய போராட்டம் சாப்பிடுவது. அவனுடைய ஆகாரம் கொடுத்த கலோரிகளை விட அதிக கலோரிகள் அது சாப்பிடுவதற்கான முயற்சிக்கு தேவைப்பட்டது. ஆகவே இது அவன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தது. இது ஒரு முழம் ஏறினால் இரண்டு முழம் சறுக்குவதைப் போலிருந்தது. எந்த சிகிச்சையும் மருந்தும் இதற்கு உதவ முடியாமற் போனது. அவனுக்கோ பலன் தரும் ஊட்டச்சத்து தேவையாயிருந்தது. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகிய நமக்கும் அடிக்கடி பாவ உலக வாழ்க்கையின் சவால்களினாலும் சங்கடங்களினாலும் நம்முடைய உணர்வுகளும் ஆவிக்குரிய பலனும் வடிந்து உலர்ந்து போகும்போது நம்மை பலப்படுத்த ஊட்டச்சத்து தேவைப்படுகிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழில் தாவீது நம்முடைய ஆத்துமாவை போஷித்து இருதயத்தை பலப்படுத்த நம்மை ஊக்குவிக்கிறான். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று நம்மை உற்சாகப்படுத்துகிறான். பலவீனங்கள் நம்மை வாட்டும் பொழுது தேவனுடைய குறையாத பலனும் உண்மையும் அவருடைய நாமத்தின் வல்லமையும் நம்மை தாங்கிக் கொள்ளும். தேவனுடைய பராமரிப்பும் போஷிப்பும் தான் நம்மை பலப்படுத்தும் ஊட்டச்சத்து. தேவையான பலத்திற்கு தேவனின் சத்தியத்தை மேய்ந்து